வணக்கம். இன்னைக்கு நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டம் எப்படின்னா, உறவுகளுக்கு ஒரு பெரிய மரியாதைங்கிறதே குறைஞ்சு போயிடுச்சோன்னு நமக்கு தோணுது. ஒரு 10-20 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உறவுகள் ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஒரு உறவு சரியில்லைன்னா அதை சரி செய்யறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அதை ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, நினச்சிட்டு இருந்தாங்க, அப்படிதான் இருந்தது. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு உறவில் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டதுன்னா அவங்க சரியாக பேசலைன்னா நமக்கு என்ன அப்படின்னு போகக்கூடிய நிலையை தான் அதிகமாக பார்க்குறோம். இது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு பெண் ஆன்லைன் கவுன்சிலிங்காக என்னோட பேசினாங்க. அப்போ தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொன்னாங்க. அவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது. இவங்களும் கணவரும் குழந்தையும் மாமனாரும் அவங்களுடைய பூர்வீகமான ஒரு பெரிய நல்ல வீட்டில் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் இவங்களுடைய மச்சினர், அதாவது கணவருடைய தம்பி, அவருக்கு ஒரு 3 வருடங்கள் கழித்து திருமணமாச்சு. அவங்களும் கொஞ்சம் கிட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அதே ஊரில் வேற ஒரு, அதுவும் ஒரு பூர்வீகமான வீடு தான், இவங்கள குடும்பத்தினுடைய வீடு தான். அங்கே அவங்க தனியாக குடுத்தனம் இருக்காங்க. இதுதான் சூழ்நிலை. இப்போ இந்த மச்சினருக்கு கல்யாணம் ஆன பிறகு அவருக்கு திருமணம் செய்து கொண்ட பெண், இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு அந்த பெண்ணை. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து இவங்க வீட்டில் ஒரே பொண்ணு, தனியாகவே வளர்ந்தாங்க. அதனால அதிகமாக எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லை வீட்டில். அந்த மாதிரி சூழ்நிலையில் வளர்ந்தாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளோஸாகவும் கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மச்சனருடைய மனைவி, கோ சிஸ்டர்னு ஒருவத்தின்னு நம்ம சொல்லுவோம், அவங்கள வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அவங்களுக்கும் பிடிச்சது. 2 பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சதுனால 2 பேரும் நல்ல தோழிகளாக மாறினாங்க. அவங்களுடைய உறவு ரொம்ப செழிப்பான ஒரு உறவாக இருந்தது. அடிக்கடி அந்த ஒரு குடும்பத்தினர் எல்லோருமே சந்தித்து கொள்ளும்போது 2 பேரும் சேர்ந்து சமையல் பண்ணுறது, எல்லாரும் சேர்ந்து வெளியில் போகிறது, அந்த மாதிரி ரொம்ப ஒரு நல்ல ஒரு விதமான உறவு அந்த குடும்பத்தில் இருந்தது. இதை இவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தனியாகவே வளர்ந்ததுனால யார்கிட்டையும் நான் சொல்லாத சில விஷயங்கள், என்னுடைய ஆசைகள் மனசில் இருந்ததெல்லாம் கூட நான் அவள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவளும் அதே மாதிரி என்கிட்ட நிறைய விஷயம் சொல்லுவாள். அவங்க குடும்பத்தை பற்றி, நான் என்னுடைய குடும்பத்தை பற்றி, எங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் வாழ்க்கையில் இருந்ததோ இதெல்லாம் நிறைய நாங்கள் பேசிப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஷாப்பிங் போவோம், சில சமயம் 2 பேரும் சேர்ந்து படத்துக்கு போவோம். அந்த மாதிரி எங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்லேயும் அது எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, கடந்த 2 மாதங்களாக அவங்க சொல்கிறாங்க, திடீர்னு அந்த பெண்ணிடம் ஒரு மாற்றம், என்கிட்ட முன்ன மாதிரி பேசுறதில்ல அப்படின்னாங்க.
அந்த உறவில் வந்து ஏதோ ஒரு இறுக்கம் வந்துருச்சு, அது என்ன காரணம்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு உறவில் ஒரு நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு சரியாக பேசலை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தும் இல்லையா? நம்ம அதெல்லாம் எல்லாருமே நம்ம ஏதோ ஒரு கட்டத்தில் அனுபவிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு வலி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காரணம் தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, சரி நம்ம ஏதோ தவறாக சொல்லிட்டோம் அதனால் வருத்தப்படுறாங்க பேசலைன்னு தெரிஞ்சால் கூட எனக்கு மனசாரிடும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை. அவங்கக்கிட்ட வந்து இதை நேராக போய் கேட்கலாமான்னு எனக்கு தோணுது, நான் கேட்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. அதுதான் அவங்க கவுன்சிலிங் வந்ததே. இப்போ நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நல்லா இருந்த ஒரு உறவில் பிரச்சனை வரும்போது ஃபஸ்ட்டு தோணக்கூடியது என்ன, நம்ம போய் கேட்டுடலாமா, ஏன் சரியாக பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன அப்படின்னு தோணும். ஆனால் அந்த மாதிரி போய் கேட்கும்போது சில சமயம் அது சரியாகலாம். அப்படி நீங்களும் கேட்டு அவங்களும் மனம் திறந்து பேசிட்டாங்கன்னா இதுதான் பிரச்சனை, எனக்கு வருத்தமாக இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னால் நம்ம சரி பண்ணிடலாம். ஆனால் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் அப்படி கேட்கும்போது அவங்க அப்போவும் உண்மை எதையுமே சொல்லாமல் அப்போவும் வந்து ஒரு கொஞ்சம் விலகியே இருந்தாங்கன்னா அப்போ அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாயிடும். அதனால் நான் இவங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, அவசரப்பட்டு நீங்கள் போய் அந்த மாதிரி பேசிடாதீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி எப்படி தெரியுது அவங்க அந்த உறவில் ஒரு இறுக்கம் இருக்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டேன். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் வந்து இதுதான் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல, அதாவது இது இது இந்த விஷயம் இந்த மாதிரி வார்த்தை சொன்னாங்க அதனால தான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு அப்படி எதுவும் சொல்ல முடியல. ஆனால் அந்த நடவடிக்கைகள் பாருங்கள், முன்னெல்லாம் எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய வெளியில் போவோம், தினம் ஒரு தரமாவது ஃபோனில் பேசிப்போம், நானாவது கூப்பிடுவேன் அவளாவது கூப்பிடுவா, அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ என்னென்னா இந்த 2 மாதத்தில் அவள் வந்து என்னை கூப்பிட்டது மிக மிக குறைவு, 2-3 முறை கூட இருக்கா. அது கூட ஏதோ முக்கியமான விஷயம் குடும்பத்தை பற்றி கேட்கறதுக்காக. நான் தான் வந்து பல முறை ஃபோன் பண்ணுறேன், ஆனால் நான் பண்ணும்போது கூட சரியாக பேசுறதில்ல. முன்னெல்லாம் நாங்கள் ஃபோன்லேயே அரை மணி நேரத்துக்கு மேலே பேசுவோம், நேராக பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப நேரம் நாங்கள் உட்காந்து பேசுவோம், வேலை செஞ்சுக்கிட்டே கூட பேசுவோம். அப்படி இருந்தது. இப்போ நான் வந்து ஃபோன் பண்ணால் கூட ஒரு 5 நிமிஷம் கூட பேசுறதில்ல. சரி அப்புறம் என்ன விஷயம்னா வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறோம். இந்த மாதிரி இருக்குது. என்னால் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியல, இதுதான் இந்த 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 மாதிரி சொன்னாங்க அதனால் எனக்கு இப்படி இருக்கேன் அப்படி இல்லை. ஆனால் அந்த இறுக்கம் இருக்குது கண்டிப்பாக. அந்த முன்ன இருந்த ஒரு அமைப்பு அந்த சூழ்நிலை இல்லை, அவன் பேசும்போது அந்த மாதிரி ஒரு நெருக்கம் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தோம் அப்படின்னாங்க. அப்போ நான் இவங்களுக்கு என்ன சொன்னேன், நேராக போய் இப்போ எதுவும் கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க நம்ம Alpha வகுப்புகள் நிறைய பண்ணவங்க, Alpha நிலை தியானம் எல்லாமே தெரியும். அப்போ நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நீங்கள் Alpha நிலையில் அவங்களோட ஆழ்மனசில் பேசுங்க.
இப்போ Alpha நிலைக்கு போகும்போது என்ன ஆகும்னா, நமது ஆழ்மனம் திறக்கும். அப்போ நம்ம வந்து நமது மனதின் நிலை, நமது சக்தி மிக அதிகமாக இருக்கும். அந்த நிலையில் நீங்கள் ஒருத்தரை நினச்சிங்கன்னா அவங்க ஆழ்மனதை தொட முடியும். இது இவங்களுக்கு தெரியும், வகுப்பெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதை மறுபடியும் நான் ஞாபகப்படுத்தி அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவங்க ஆழ் மனசில் ஃபஸ்ட்டு பேசுங்க. ஏன் என்கிட்ட சரியாக பேசாமல் இருக்கீங்க, என்ன பிரச்சனைனாவது சொல்லுங்கள். வெளிப்படையாக சொன்னால் நம்ம சரி பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப சின்ன விஷயமா இருந்தால் விட்டுடுங்க, நம்ம முன்ன போல் இருக்கலாம். நம்ம ரெண்டு பேருக்குமே அந்த உறவு எவ்வளோ முக்கியமானது. அந்த மாதிரி நீங்கள் எதெல்லாம் நேராக சொல்ல முடியாதோ அதை எல்லாமே நீங்கள் Alpha நிலையில் பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரி பண்ணுறேன்னு போனாங்க. போனவங்க என்னாச்சு, ஒரு வாரம் கழித்து என்னோட தொடர்பு கொண்டாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து தினமும் ஏதாவது ஒரு Alpha தியானம் பண்ணுவேன். ஐதர் Alpha தியானம் இல்லைன்னா செல்லொளி தியானம், சக்கரா தியானம், இந்த மாதிரி நிறைய இருக்குது நம்மளுது. ஏதாவது ஒரு தியானம் நிச்சயம் பண்ணுவேன். அதை பண்ணி முடிக்கும் போது நம்ம Alpha நிலையில தான் இருப்போம். அப்போ அந்த நிலையில் அது வரைக்கும் அந்த தியானத்தை நல்லா என்ஜாய் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் என்னுடைய சில ஆசைகள், லட்சியங்கள் இதுக்காக தியானம் பண்ணி அதெல்லாம் முடிச்சிருவேன். கடைசியாக அந்த பொண்ணோட பேசணும்னு நினைக்கும் போது, அவளை நினைக்கும் போதே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுது. சில நாள் ரொம்ப கோவமாக இருக்குது. ஆக மொத்தம் என்னால் பேச முடியல, ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது, எப்படி நான் பேசுறதுன்னு தெரியல, இதை எப்படி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு எனக்கு இமெயில் போட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கு என்ன பதில் போட்டேன்னா, இப்போ நமக்கு வந்து சில உறவுகள் எப்படின்னா, இது மாதிரி ஒரு சின்ன விரிசல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு அந்த அந்த அளவுக்கு அது பெரிய உறவாக தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, சரி இவங்க சரியாக பேசலைன்னா பரவாயில்ல, நமக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலான்னு போகலாம். ஆனால் எல்லா உறவுகளையும் அப்படி விட முடியாது இல்லையா? சில உறவுகள் நமக்கு ரொம்ப தேவையாக இருக்கும்போது அந்த உறவு கெட்டு போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ அதில் ஒரு சிறிய விரிசல் வரும்போது நாம் கொஞ்சம் முயற்சி செஞ்சு அந்த விரிசலை சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு முயற்சியை நம்ம பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு அதை எடுத்து சொன்னேன். இப்போ நேராக போய் பேசினா அது வந்து ஒரு நம்ம கண்டிப்பாக எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் Alpha நிலையில் நீங்கள் பேசுனீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஆழ்மனசில் போய் சேரும். அப்போ அந்த பெண்ணும் யோசிக்கலாம், நம்ம எவ்வளோ நல்லா இருந்த உறவை வந்து இப்போ இழந்துட்டோமே, முன்ன மாதிரி இல்லைன்னா அதுக்குண்டான காரணம் என்னன்னு யோசிப்பாங்க. சரி இதை நம்ம மறந்துடலாம், உண்மையாகவே ஏதாவது ஒரு பிரச்சனையே இருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கும் நினைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா பண்ணுங்கள். முக்கியமாக நமக்கு இந்த உறவு வேணும்னு நினச்சோன்னா ஒரு தீவிரத்தோடு நம்ம தான் பண்ணணும், விடாமல் பண்ணணும், விடாமுயற்சி தேவை அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இந்த டெக்னிக்கெல்லாம் எப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் சில பேருக்கு வந்து ஒரே ஒரு முறை நீங்கள் பேசினாலே அவங்க சந்தோஷமாக வந்து பேசிடுவாங்க. ஏன்னா அந்த மனசில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத பொறுத்து தான். ஒரு சிலருக்கு என்னென்னா நம்ம தினமும் பேசிக்கிட்டே வரணும், தினமும் பேச பேச அவங்க மைண்டில் நிச்சயமாக மாற்றங்கள் வரும். இதெல்லாம் மறுபடியும் இந்த பெண்ணுக்கு ஞாபகப்படுத்தி நீங்கள் கரெக்டாக பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும்.
அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் என்கிட்ட பேசினாங்க. பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஆரம்பத்தில் பண்ணவே முடியல, நான் மறுபடியும் மறுபடியும் என்னை நானே கொஞ்சம் அது பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லை இதை நம்ம எப்படியாவது சரி பண்ணணும் சரி பண்ணணும், நடு நடுவில் தோணும் அவள் பேசலைன்னு என்ன நம்ம விட்டுடலாமான்னு. ஆனால் இது குடும்பம்னு வரும்போது இப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ அவங்க கணவரும் மச்சினரும் நம்ம இன்றைக்கி எல்லாம் வெளியே போகலான்னு சொல்லும்போது மறுக்க முடியல. ஆனால் அங்கே போயிட்டு சரியாக பேசாமல் இருக்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதனால இவங்களுக்கு வந்து எப்படியாவது இதை சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு தீவிரத்தோட அந்த ஆரம்பத்தில் கண்ணீர் வந்தாலும் கோபம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அது ஒரு 4-5 நாளில் அந்த கண்ணீர் கோபமெல்லாம் குறைஞ்சி இவங்களால கொஞ்சம் நிதானமாக பேசவும் முடிஞ்சிருக்கு. இப்போ என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 5-6 நாள் முன்னாடி அந்த பொண்ணே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இவங்க எப்போவுமே இப்போ இந்த 2 மாதமாக என்ன ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து ஃபோன் வரதே இல்லை, இவங்க தான் பண்ணுறாங்க, சரியாக பேசுறதில்ல. இப்போ வந்து ஒரு 5 நாள் முன்னாடி அந்த பெண்ணே வந்து கால் பண்ணி எதுவுமே நடக்காத மாதிரி பேசுனாங்க. ரொம்ப சாதாரணமாக பேசுனாங்க. முன்ன எப்படி பேசுவோமோ அதே மாதிரி. நம்ம ஷாப்பிங் போகலாமா, எனக்கு சில பொருள்லாம் வாங்க வேண்டியிருக்குன்னு அதெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் கூட வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி, நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா அதை எதையாவது மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது சொல்ல போனோம்னா மறுபடியும் பிரச்சனை வரும். அதனால நான் ஒன்றுமே சொல்ல, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் போனோம். பழையபடி நாங்கள் ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் தினமும் ஃபோன் பண்ணுறோம், பேசிக்கிறோம், எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த டெக்னிக் மூலமாக அந்த ஒரு உறவு காப்பாற்றப்பட்டதோன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்படியே விட்டால் அந்த விரிசல் அப்படியே பெருசாகிடும். ஏன்னா யாரும் வந்து அதை சரி பண்ண முடியாது. இவங்க 2 பேருக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு இவங்களுக்கே தெரியல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது ஒரு நல்லா இருந்த உறவு சரியில்லைன்னு ஆகும்போது உடனடியாக நாமும் கோவப்பட்டு போகாமல் நாமும் நம்மளோட ஈகோவை பார்த்துக்கிட்டு அவங்க பேசலைன்னா நமக்கு என்னன்னு சில சமயம் அப்படி யோசிக்கலாம். அந்த உறவு நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, பரவாயில்ல பேசலைன்னா பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விட்டுடலாம். ஆனால் சில உறவுகளில் அப்படி விட முடியாது. இல்லை இந்த உறவு எனக்கு வேணும், இது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமது முயற்சி என்பது நிச்சயமாக தேவை. அது மாதிரி நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற அந்த உறவை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். நிச்சயமாக நடக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். எனக்கும் எழுதுங்க, உங்களுடைய அனுபவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.